Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
கோவில்பட்டியில் அரிசி கடத்தல் விவகாரத்தில் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் ஒரு சிறுவன் உட்பட எட்டு பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் மேலும் ஏழு பேரை வலைவீசி தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ராஜீவ் நகர் மூன்றாவது தெருவை சேர்ந்தவர் மாரிச்செல்வம். இவர் கோவில்பட்டியில் உள்ள ஒரு வழக்கறிஞரிடம் பயிற்சி பெற்று வருகின்றார். இவரது பகுதியில் உள்ள பதினாறு வயது சிறுவனை பாம்பு கார்த்திக் என்ற கார்த்திக் ராஜா ரேஷன் அரிசி வாங்கி தர வலியுறுத்தி கட்டாயப்படுத்தியுள்ளார். இதற்கு சிறுவன் மறுக்கவே அவரை பாம்பு கார்த்திக் மற்றும் கூட்டாளிகள் தாக்கியதாக கூறப்படுகின்றது. இதை மாரிச்செல்வம் தட்டி கேட்டுள்ளார். மேலும் பாம்பு கார்த்திக் மற்றும் ஆதரவாளர்கள் கடத்தி சென்ற ரேஷன் அரிசியை விருதுநகர் பகுதியில் வைத்து போலீசார் பிடித்து வழக்கு பதிவு செய்தனர். இது குறித்த தகவலை போலீசாருக்கு வழக்கறிஞர் மாரிச்செல்வம் தான் கொடுத்ததாக கூறி ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி நள்ளிரவில் பாம்பு கார்த்திக் தலைமையில் பதினைந்து பேர் கொண்ட கும்பல் மாரிச்செல்வம் வீட்டிற்கு சென்று பெட்ரோல் குண்டுகளை வீசியுள்ளனர். மேலும் மாரிச்செல்வம் வீட்டின் அருகே நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்தை தீ வைத்து கொளுத்தியது. இது தொடர்பாக கோவில்பட்டி மற்றும் கொப்பம்பட்டி காவல் நிலையங்களில் பாம்பு கார்த்திக் உள்ளிட்ட பதினைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தினர். தனிப்படை அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் அருண்குமார், கணேஷ்குமார், சுடலைமுத்து, சண்முகராஜ் மற்றும் பதினாறு வயது சிறுவன் உள்ளிட்ட எட்டு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் பாம்பு கார்த்திக் உள்ளிட்ட ஏழு பேரை போலீசார் தேடி வருகின்றனர்.